வணக்கம், நான் NKR, நம்ம ரமேஷ் வேலூர்லேருந்து. ஸோ வேலூரில் நேற்று ஒரு லைவ் பார்த்தோம். இன்றைக்கி எங்கே இருக்கோம் அப்படின்னா, தலைகீழாக தெரிஞ்சாலும் அது வந்து பசுமை பூங்கா, வேலூர் ஷான்பாக்கம் பகுதியில் இருக்குது பசுமை பூங்கா. அந்த பசுமை பூங்காவை தான் இன்றைக்கி நம்ம விசிட் பண்ண போகிறோம். இந்த பூங்கா வந்து திறக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பூங்கா கட்டி ரொம்ப வருஷம் ஆச்சு, திறக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திறக்காத பூங்காவோட நிலைமை என்ன அப்படின்றத தான் இப்போ பார்க்க போகிறோம்.
நம்மளுடைய சோர்சஸ் நம்ம அண்ணங்கிறாரு.
ஐயோ, நீங்கள் வேணாம் சார்.
அண்ணன் கொஞ்சம் அழகா
ஆனால் உங்களுக்கு இந்த பார்க் எப்போ கட்டினாங்கன்னு ஏதாவது தெரியுமா?
சார், ஒரு 2 வருஷம் சார் இது.
2 வருஷம் மேலே ஆயிடுச்சு. கட்டி ஏதாவது திறந்தாங்களா?
இல்லை சார், அப்படியே போட்டால்.
எதுவும் திறக்கல. திறக்காமல் இப்போ இந்த நிலைமையில இருக்குது.
ஆமாம்,
சரி, நம்ம எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம்.
என் பேர் முருகன்.
முருகன்,
இதே ஊரா?
இதே ஊர் பக்கத்தில் தான்.
இப்போ வந்து இந்த பூங்காக்குள்ளே நம்ம ஒரு விசிட் போக போகிறோம். வெயில் அதிகமாக இருக்குது அப்படின்னு நினச்சோம். இன்றைக்கி வந்து வேலூரில் வெயில் கம்மி தான், ஏதோ கார்த்திகை மாதம் குளிர் மாதிரி இருக்குது. வந்து இங்கே பார்த்தீங்கன்னா சம்பவம் உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கில் ஒன்றுமே இல்லை. என்னடா பசுமை பூங்கான்னு போட்டு உள்ளே வந்து காவா ஓடுது, சாக்கடை ஓடுது அப்படின்னு பார்க்காதீங்க. இது சாக்கடையை ஒட்டி
என்னடா இந்த ஒரு கிரில்லு கூட இல்லாம பசங்க ஆபத்துல எட்டி பார்த்தா வீந்துற மாதிரி இருக்குது. இந்த காவல் பாத்தீங்க, கிரில் இருந்தது, ஆனா இப்போதைக்கு இல்லை.
கிரில் இல்லாமலாம் இல்லை, ஃபுல்லாக வந்து போட்டிருக்காங்க. இதை தொடர்ந்து இதுக்கு பக்கத்துலேயே அடுத்த திரும்ப முனையிலேயே வந்து இன்னொரு பூங்கா இருக்குது. அந்த பூங்காவை நம்ம பார்க்க போகிறோம். எதுக்கு எதிர்க்கு எதிர்க்கே 2 பூங்கா அப்படின்றது தெரியல.
ஒரே இடத்துல
70 லட்ச ரூபா செலவில் வந்து கட்டினாங்க. அந்த பூங்காவுடைய நிலைமையை பாருங்க. வெளியே ஒருத்தர் அண்ணன் ஒருத்தர் இருந்தார், இந்த ஏரியாக்கார் தான். அவர்கிட்ட கேட்டோம், இது எந்த இடம் நீங்கள் கேட்பீங்க. நம்ம பைபாஸ் இருக்கு இல்லையா, Vellore Old bypass.
old bypass.
So அந்த ரோட்டில் இருக்கக்கூடிய ஷான்பாக்கம் பகுதி பூங்கா தான் இது. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலையும் இரும்பு எங்கே இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி அதை வந்து உடச்சி பேத்து எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
இந்த கல்லுக்கு மட்டும் தான் தலை எதுவும் சாதாரணமும் இல்லை.
இந்த கல் கொஞ்சம் இரும்பாக இருந்ததுன்னா எடைக்கு போகிறதுக்கு யூஸ் ஆயிருந்ததுன்னா தூக்கிட்டு இருப்பாங்க,
அப்போ எத்தனை வீட்டு என்ன ஸ்லாப் மாதிரி வைக்க முடியாது.
தூக்கிடுவாங்க. வெயிட்டாக இருக்குது, அதனால தூக்கிட்டு போகாமல் இருப்பாங்க. இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா அது என்னப்பா புலியா நாயா இங்கே பார்த்தியா? ஸோ இதுதான் வந்து பூங்கா. எதுக்குடா பூங்கா அப்படின்ற ஒரு கேள்வி தான். முதல்ல யார் கேட்டால் இந்த இடத்துல பூங்கா? இந்த இடத்துல ஒரு ரெசிடென்ஷியல் அப்படின்றது வந்து பெருசாக கிடையாது, ஒரு 10-15 வீடு தான். இந்த பார்க்கை இங்கே இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சதுக்கு இங்கே வந்து கஞ்சா அடிக்கிறவங்க, சரக்கு அடிக்கிறவங்க, நைட்டில் வந்து சமூக விரோதம் செயல் செய்கிறவங்க தான் வந்து உள்ளே வராங்க. பொதுமக்கள் இது வரைக்கும் உள்ளே வந்ததே கிடையாது அப்படிதான் வந்து சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட பூங்கா கட்டப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கும் வரல. இந்த மக்கள் யார் கேட்டாங்க இங்கே பூங்கா வேணுன்றது தெரியல. மொதல் விஷயம், மக்கள் வரி பணத்தில் 70 லட்சத்தில் கட்டியிருக்க பூங்கா தான் இது. யார் கேட்டான்னு தெரியல. சரி, கட்டியாச்சு, அதை பராமரிக்கணும்ல, பராமரிக்கல, சரி விட்டாச்சு. இது திருடு போயிருக்குல்ல, இது வரைக்கும் மாநகராட்சியிலேருந்து யாராவது கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்களா? இங்கே ஏதோ ஒரு மோட்டர் ரூம்னு இருக்குது. தரமான சம்பவங்கள் பார்க்க போகிறோம். ஸ்டேட்யூன் மக்களே. இதுதான் வந்து மோட்டர் ரூம். உள்ளே போகாத, மூக்க முடிக்க மூக்க முடிக்க, நான் பார்த்துட்டேன். இதுதான் வந்து மோட்டர் ரூம்.
இதெல்லாம் செய்யக்கூடாது, அது எல்லாத்தையும் நம்ம மக்கள் செய்வாங்க அப்படின்றதுக்கு இதான் உதாரணம். ஒரு ஃபியூஸ் கேரியர் கூட இல்லை. உள்ள
ஆமா, சாப்பிட்ட டிஃபன்லாம் வந்துட போகுது.
அவ்வளோ ஒரு கன்றாவியை உள்ள நிற்க முடியாத அளவுக்கு. இந்த பார்க்கு யாருடைய பயன்பாட்டுக்கு, யாருடைய தேவைக்கு, யாருடைய உபயோகத்துக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன். ஒரே ஒரு இரும்பு கிடையாது. என்னடா வெளியே மட்டும் அவ்வளோ பெரிய கேட் இருக்கேன்னு பார்க்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து எடுத்துருவாங்க. அதையும் சீக்கிரத்தில் வந்து முடிஞ்சிடும். அந்த கேட்டையை வந்து கழட்டி எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வேலூரில் இந்த மாதிரி வந்து இந்த ஒரு பூங்கா இல்லை, வேலூரில் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான பூங்காக்கள் இருக்குது. நாங்கள் RTI போட்டு தகவல் எடுத்து வச்சுருக்கோம். இந்த நூற்றுக்கணக்கான பூங்காவில் பயன்பாட்டுக்கு, மக்கள் பயன்பாட்டுக்கு இருக்கக்கூடிய பூங்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 2 கூட கிடையாது. அதில் ஒன்று மக்கள் பயந்துக்கிட்டு அந்த பக்கம் பயன்படுத்தவே மாட்டாங்க. இன்னொன்று இந்த மாதிரி கேட்பாரட்டு எல்லாமே வந்து திருடு போய் அந்த பார்க்கில் ஒன்றுமே இல்லாமல் வந்து போகிற மாதிரி தான் இருக்குது. இப்போது அடுத்த பூங்கா போக போகிறோம். அடுத்த பூங்கா வந்து நிறைய ஸ்பெஷலான சம்பவங்கள்லாம் இருக்குது. அங்கே என்ன அப்படின்னா இந்த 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 பூங்காவை ஒட்டி வந்து கிணறு ஓடுது. அடுத்து இந்த பூங்காவை எதிர்க்க போயிட்டு ஆப்போசிட்டில் இன்னொரு பூங்கா. ஸோ அதையும் நம்ம பார்த்துருவோம். ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட 1000 கோடி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் வந்து ஒதுக்கியிருந்தாங்க. வேலூர் வந்து மாநகராட்சி ஆகி பல வருஷம் ஆச்சு, ஸ்மார்ட் சிட்டி ஆகி பல வருஷம் ஆச்சு. ஸ்மார்ட்டாக ஏதாவது நடந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்மார்ட்டாக நிறைய திருட்டுகள் நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த கம்பி மட்டும் விட்டு வச்சுருக்காங்க, இந்த கம்பி அதையும் வந்து இதெல்லாம் உடச்சி எடுத்து கூடிய சீக்கிரத்தில் முடிச்சிருவாங்க. கவலைப்படாதீங்க. இந்த பில்லர்ஸ்லாம் கூட இருக்காது. கான்கிரீட்டை உடைக்கிறது கஷ்டமாக இருக்கிறதுனால விட்டுருப்பாங்க. இந்த கேட்டு கூட பாருங்கள், இந்த கேட்டு கூட பார்த்தீங்கன்னா துருப்பிடிச்சி உடையிற நிலைமையில இருக்குது. இதை ஒன்று ஒன்றா கட் பண்ணி ஈஸியாக எடுத்துடலாம். இப்போ நம்ம வந்து இது நம்ம பைபாஸோட மெயின் ரோடு. இந்த பைபாஸை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்குமே வேலூரில் இருக்க எல்லாருக்குமே தெரியும். இந்த பைபாஸில் வந்து குடியிருப்பு பகுதிகள் அப்படின்றது பெருசாக கிடையாது. அம்பாலால் ரியல் எஸ்டேட் இந்த பக்கம் இருக்குது. இந்த ரியல் எஸ்டேட் கம்பெனிங்க, IT park அந்த மாதிரி வந்து இங்கே இருக்குது.
போனால் ஆகாஷ ஹோட்டல் டிஃபன் செய்கிற இடம் அது.
விஐபி சிட்டிஸ்லாம் இதெல்லாம் 1 2 வீடுகள் இங்கே இருக்கிறது. மற்றதெல்லாம் கம்பெனிஸ் இருக்கும், லாரி ஷெட்டுங்க இருக்கும். இதுதான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம். இந்த வந்து திருமணம் ஒன்று இங்கே ஒரு பூங்கா. ஸோ ரெண்டுமே சேர்த்து தான் 76 லட்சமா அப்படின்றது தெரியல.
இல்லை, ஒரு பூங்காவே 70 லட்சமா?
இல்லை ஒரு பூங்காவுக்கு 70 லட்சமா அப்படின்றது தெரியல.
அதுவும் தெரியல.
ஏன்னா இங்கே ஒரு போர்டு தான் வச்சிருக்கு, அங்கே போர்டு எதுவும் வைக்கல. இங்கே 2018-19 ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கட்டப்பட்ட இந்த பூங்கா அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. வேலூர் ஸ்மார்ட் சிட்டி லிமிடெட் 2018-19 எஸ்டிமேட்டட் காஸ்ட் 70.30 லட்சம். 70.30 லட்சத்தில் சரி இது ரெண்டுத்தையும் கட்டிட்டீங்க பாஸ், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாருக்கோ பயன்படுதோ பயன்படலையோ, நாங்கள் கட்ட வேண்டிய கடமை கட்டிட்டோம். கட்ட வேண்டிய கடமை கட்டிட்டீங்க, அது யார் மெயின்டைன் பண்ணுறது? இந்த கதவு மட்டும் தான் இரும்புன்னு இங்கே இருக்குது, அந்த போர்டு இருக்குது, அவ்வளோதான். இங்கே ஒரு ஸ்கேனர் ஒட்டியிருக்கீங்க. இந்த ஸ்கேனர் யார் ஏறி ஸ்கேன் பண்ண முடியும்?
மனசாட்சி இல்லையா உங்களுக்குலாம்? சரி, கீழே உடனே வேணா கிழிச்சு போட்டுருவான்னு மேலே ஓட்டிருக்கீங்க. இப்போ நான் ஏறி ஸ்கேன் பண்ணேன், அதில் இருக்கிற ஒரு ஆப்ஷன் கூட இதில் இல்லவே இல்லையே. அதில் கேட்குறது இந்த பார்க்கில் இருக்கிற ஒரு ஆப்ஷன் கூட அதில் இல்லை.
குடிநீர் வசதி, மின்விளக்கு வசதி,
ஓகே, அங்கே இருக்கிற மாதிரியே இங்கே வந்து ஒரு திண்ணை இருக்குது. அந்த மார்பிளோ கிரானைட்டோ ஏதோ ஒன்று போட்டது அந்த திண்ணை இருக்குது. மரங்க இருக்குது, செடி கொடிகள் இருக்குது, பொதார்கள் இருக்குது. இதையும் வந்து திறக்கவே இல்லை. இங்கே ஒரு மோட்டர் ரூம் இருக்குது. அதே மாதிரி அந்த மோட்டர் ரூம் உள்ளே எட்டி கூட பார்க்க முடியல, கப்பு நாறுது. ஒரு ஃபியூஸ் கேரியர் கிடையாது. ஆமா, டிஃபன் சாப்பிட்டு வந்தேன், அதெல்லாம் போயிடும் போல. இந்த மாதிரி காடுகள் இங்கே வந்து யார் வேணால் நைட்டில் வந்து சரக்கு அடிக்கலாம், வேறு எந்த இலவு வேணாலும் இங்கே பண்ணலாம், கக்கூஸ் போகலாம், கஞ்சா எடுக்கலாம், எல்லா சமூக விரோத செயல்களையும் இங்கே ஈடுபடலாம். சரி, எங்களுடைய ரெண்டு கேள்வி. ஒன்று, இது யாருக்காக கட்டினீங்க? ரெண்டாவது கேள்வி, கட்டி ஏன் மெயின்டைன் பண்ணல? இதெல்லாம் திருடு போயிருக்கு. இது வரைக்கும் மாநகராட்சியோ இல்லை வந்து வருவாய்த்துறையிலையோ கம்ப்ளைண்ட் ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? கம்ப்ளைண்ட் யார் மேலேயாவது இந்த மாதிரி திருட்டு போயிருக்குன்னு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா? இல்லை இதை வந்து பராமரிக்காமல் இதை இடிச்சிட்டு இதை எதனா உங்க மக்களுக்கு உபயோகப்படுற மாதிரி செய்ய போகிறீங்களா? மக்கள் வரிப்பணம் விரயம். இதைத்தான் சொல்கிறோம் நிர்வாக சீர்கேடு அப்படின்னு சொல்லி. வேலூர் மாநகராட்சி ஒரு one of the finest smart city திட்டத்துக்கு கீழே வந்து செயல்படும் அப்படி இப்படின்னு நிறைய சொல்கிறாங்க.
அவார்டு வாங்கணும்.
இங்கே இருக்கிறவங்க கேட்டது என்னென்னா, ஆனால் இது என்ன பண்ணாலும் நீங்கள் வந்து சரி பண்ண முடியாது. ஒருத்தர் கேட்டேன், அவர் வந்து வேலை இல்லை, சும்மா வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் வீடியோ ஸ்டார்டிங்லேயே பேசினார் இல்லையா, அவர் தான். நீங்கள் செக்யூரிட்டி வேலை கொடுத்தா இங்கே செய்வீங்களா? உங்களுக்கு ஒரு சம்பளம் கொடுத்து உங்களுக்கு வேலை இல்லைல்ல, செக்யூரிட்டி வேலை கொடுத்தா இங்கே செய்வீங்களா அப்படின்னு கேட்டால், இங்கெல்லாம் மனுஷன் வேலை பார்க்க முடியாது சார், இங்கே வரவங்கெல்லாம் கஞ்சா இழுக்கிறவங்க, போதைப் பொருள் யூஸ் பண்ணுறவங்க, சரக்கு அடிக்கிறவங்க, நான்லாம் போகக்கூடாதுன்னு சொன்னால் என்னை அடிச்சு போட்டு போவானுங்க, என்னை கொண்டு போட்டாலும் கேட்கறதுக்கு ஆள் இருக்காது, நான் எப்படி பண்ண முடியும்னு அவர் கேட்குறாரு. நியாயமான கேள்வி. ஆனால் வந்து ஒரு சிசிடிவி வச்சிங்கன்னா கொஞ்சம் பயம் இருக்கும், சிசிடிவி கேமராவில் பிடிச்சிருவாங்கன்ற ஒரு பயம் இருக்கும். அது கூட கிடையாது. இங்கே இருக்கிற மக்களே இந்த ரோடை கிராஸ் பண்ணதுக்கு அவ்வளோ பயப்படுவாங்க அப்படின்றது. இந்த மாதிரியான கேடுகெட்ட ஒரு தரம் கெட்ட ஒரு ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடிய விஷயங்களை அரசு கண்ணெடுத்து செய்யணும் அப்படின்றது தமிழ்நாடு இளைஞர் கட்சியுடைய கோரிக்கை. இந்த மாதிரி பார்க்கு வேலூரில் மட்டும் நூற்றுக்கணக்கில் இருக்குது, எதுவுமே செயல்படலை. மக்கள் யாரும் பார்க்கு கேட்கல. ஆனால் வந்து ஒவ்வொரு வார்ட்லேயும் பார்க்குகள் இருக்குது. ஒவ்வொரு வார்ட்லேயும் எங்கள் வார்டில் 97 லட்சம் ரூபாய்க்கு ஒரு பார்க்கு கட்டினாங்க 5 வருஷத்துக்கு முன்னாடி.
அவங்க வார்டில் இருக்கிற பார்க் எப்படி இருக்குன்னு போட்டோ போடு.
அந்த பார்க்கை இது வரைக்கும் திறக்கவே முடியல, உள்ளே போகவே முடியல, அதை க்ளீன் பண்ண கூட முடியல. நாங்களாம் பசங்களாம் க்ளீன் பண்ணவும் ட்ரை பண்ணோம், க்ளீன் பண்ண கூட முடியல. அந்த அளவுக்கு புதராகி போச்சு. அங்கே வந்து சரக்கு அடிக்கிறதும் மற்ற விஷயங்கள் செய்யறதுக்கும் தான் அந்த பார்க் உபயோகப்படுது. ஆள் நடமாட்டமே இல்லாத ஒரு ஒதுக்குப்புறமாக ஒரு காட்டு பகுதியில் ஒரு மூலையில் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு பூங்காவை கட்டி யார் நடப்பாங்க? நீங்கள் வந்து இதே பூங்கா வசதி அப்படின்றது வந்து ஒரு ஸ்மார்ட் சிட்டியில் கண்டிப்பாக தேவை தான். நம்ம வந்து நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். நான் பெங்களூரில் பார்த்துருக்கேன், ஒரு ஏரிக்கரையை எப்படி வந்து நடைபாதையாக மாற்றி அங்கே வந்து மக்களை வந்து எப்படி அதை பயன்பாட்டு கொண்டு வருது அப்படின்ற விஷயம் நேரடியாக பார்த்துருக்கேன். சென்னையில் இருக்கக்கூடிய பூங்காக்கள் மக்கள் பயன்பாட்டுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத ஏன்னா அவங்களுக்கு இடமே இல்லை, விளையாடுறதுக்கு பசங்களுக்கு கிரவுண்டு கிடையாது.
கிடைக்கிற கிரவுண்டில் ஒரே பக்கத்து பக்கத்து பிச்சில் ஒருத்தன் விளையாடுறான். இந்த பக்கம் விளையாடுறவன் அந்த பக்கம் பேட்டை திருப்பினா அந்த பக்கம் இருக்கிறவன் காதில் விழும். பக்கத்து பிச்சில் விளையாடுறவங்க அவ்வளோ கிட்ட கிட்ட நெருக்கடியில் வந்து விளையாடிக்கிட்டு இருக்க பசங்களை நான் பார்த்துருக்கேன். கிரவுண்ட் இல்லாமல் பூங்காவில் நடக்க இடம் இல்லாமல் இடிச்சிட்டு இடிச்சிட்டு நடக்கக்கூடிய மக்களை வந்து நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய பூங்காக்கள் இங்கே பயன்பாட்டில் இருக்குது. இதை சரி செய்யணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு இளைஞர் கட்சி சார்பாக வேலூர் மாவட்ட ஆட்சியருக்கும் வேலூர் மாநகராட்சி அதிகாரிகளுக்கும் கோரிக்கை வைக்கிறேன். நான் நரேஷ்குமார் ராஜேந்திரன் NKR, Tamil Nadu இளைஞர் கட்சியின் மாநில துணைச் செயலாளர், நம்முடைய ரமேஷ் மாவட்ட துணைச் செயலாளர், வேலூர் மாவட்டம். நன்றி.